அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியா சங்கர். நம்ம இன்னைக்கு அடிச்சோக்குள்ள இரண்டாவது பாடமான வார் வரிசை தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பாடத்தை நம்ம வே வேகம் பண்ணி காட்டுறேன். அதுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணி இந்த பாடத்தை சொல்லி பண்ணி காட்டுறேன். வாங்க நம்ம பாடத்துக்கு போயிடலாம். பயிற்சி பண்ண பார்த்துடலாம். ஆதி நிற்கிறோம். முதல்ல எடுப்பு, வலது காலை ஏற்றி வலது வாறு, இடது காலை ஏற்றி இடது வாறு, நேர் சொல்லிட்டு கம்பம் உருதம், இடது காலை இறக்கி உரை கொத்து, வலது காலை ஏ வலது காலை ஏற்ற மாதிரி இடது காரை வெட்டு, அறுப்பு ஒன்று, அறுப்பு ரெண்டு. அடிகால் நிலை இடதடி, ஆறு நிலை வலதடி. எடுப்பு எடுக்கிறோம். வலது காலை ஏற்றி வலது வாறு, இடது காலை ஏற்றி இடது வாறு, நேர் சுழட்டு, கம்பு உருவுதம், இடது காலை இறக்கி உருவி கொத்து, வலது கால் ஏற்ற மாதிரி இடது காரை வெட்டு, அறுப்பு ஒன்று, அறுப்பு ரெண்டு. அடியால் நிலை இடதடி, ஆதி நிலை வலதடி. இப்போ அடிச்சவுக்குள்ள இரண்டாவது பாடமான வார் வரிசை நம்ம வேகம் பண்ணி காமிச்சிருப்போம். நீங்கள் பயிற்சி பண்ண காணொலி போட்டிருப்போம். இந்த காணொலியை பார்த்து இந்த பத்து இந்த பாடத்தை கற்றுக்கோங்க. அடிச்சவுக்கு ஒன்றா அதுக்கு நம்ம தனியாக விளக்கம் கொடுத்துருப்போம். அது வந்து நம்ம சிலம்பத்தில் சண்டை முறைக்கான பாடம் மட்டும் தான் தொகுப்பு அந்த அடிச்சவுக்கு. இந்த பாடத்தை சந்தேகம் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பம் கற்றுக்கோங்க, எல்லாம் கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பம் பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.